முருகன் அருளால் முடியாது என்பது எதுவும் இல்லை. முருகன் இருக்க யாரும் எதற்காகவும் பயப்படவும் தேவையில்லை. என்னடா இவ ஆரம்பிக்கிறப்பவே வந்து முருகனை வந்து இவ்வளோ புகழ்ந்து தள்ளிட்டுருக்காளே அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். இது வந்து முருகர் பற்றின, முருகரோட ஃபேமிலி பற்றின ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, முருகர் வந்து இருந்தால் எல்லா கடவுளும் வந்து கூட இருக்கிறதா தான் அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நான் அதை வந்து நிறைய சேனல்ஸில் வந்து நான் கேட்டிருக்கேன். ஆனால் வந்து அது அனுபவபூர்வமாக நம்ம வந்து நித்தனமாக அது நடக்கிறப்ப தான் வந்து நம்ம உண்மையிலே வந்து இதுதான் நமக்கு நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உணர்றோம் இல்லையா? அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம முருகர்கிட்ட ஏதாச்சும் ஒன்று வேண்டுறோம் அப்படின்னா முருகர்கிட்ட இருந்து பூ விழுகும், சரிங்களா? ஆனால் முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டால் நம்மளோட குலதெய்வம் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து எங்கள் குலதெய்வம் நிறைய பேருக்கு வந்து திருப்பதி ஏழுமலையான்னா குலதெய்வமாக இருக்காங்க. நான் முருகர்கிட்ட ஏதாச்சும் வேணும்னா பெருமாள்கிட்ட இருந்து பூ விழுகும். ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா முருகரோட அருள் இருக்கிறப்போ நம்ம வந்து குலதெய்வம் அனுப்பி வைத்த ஒரு தெய்வமாகவே கருதப்படுகிறது. முரு முருகனை வந்து அவர் அனுப்பி வச்சிருக்காருன்னு நம்மளால் வந்து கொஞ்சம் வந்து கெஸ் பண்ணிக்கவும் முடியுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, முருகன் மட்டும் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து அப்போ நம்மளுக்கு வந்து அப்புறம் தெரிஞ்சிருச்சு குலதெய்வமும் நம்ம கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதை மீறி இன்னொரு விஷயம் என்னென்னா, முருகர் வந்து தன்னோட அப்பாவான சிவபெருமான் வந்து தனியாக விட்டுருவாரா சொல்லுங்கள்? பிள்ளை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து அப்பாவும் இருப்பார்ல. சோமாஸ்கந்தரா வந்து காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நான் அனுபவபூர்வமாக நானே என்னோட கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். முருகர் இருக்கிற இடத்துல பெருமாளும் இருப்பார், சிவபெருமானும் இருப்பாங்க. பெருமாள் இருந்தால் மகாலட்சுமி தாயாரும் இருப்பாங்க, சிவபெருமான் இருந்தால் பார்வதி தாயாரும் சாட்சாத் அந்த மகாலட்சுமியும் எல்லா, அதாவது என்ன சொல்கிறது, பார்வதி தாயை வந்து சொன்னோம் அப்படின்னா மீனாட்சி அம்மன்னு சொன்னால் எல்லா மா பூதேவி பூதேவி அப்புறம் வந்து நிறைய, அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட கடவுள்கள் அனைவரும் வந்து இருப்பாங்க. ஸோ முருகர் ஒரு ஆள் தான், ஆனால் வந்து சுற்றி வந்து எல்லாருமே வந்து நமக்கு காவலாக நமக்கு வரப்போகிற பிரச்சனை வந்து தெரிஞ்சு அவங்க நம்ம கூட வர்றாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கூட வந்து கடவுள் இருக்கிறதற்கான அறிகுறிகள். சரிங்களா? கடவுள் வந்து தூண்லேயும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார். அப்புறம் வந்து நம்ம கூப்பிட்டா வந்து வேல் வடிவமும் வருவாங்க, மயிலாகவும் வருவாங்க. நமக்கு கஷ்டம்னு வர்றப்போ முருகனோட சேவலும் வந்து நம்ம கண் முன்னாடி நிற்கும். ஆனால் வந்து முருகர் வந்து அவங்கள அதாவது ரொம்ப அவங்கள பிடிச்சு அவங்க கூட இருக்கணும்னு நினச்சி ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்னா அது எது மூலெல்லாம் எதன் மூலமாக தெரியப்படுத்துவார் அப்படின்னா, நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கு சந்தன வாசனை கம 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 கமன்னு அடிக்குங்க. சரி, சந்தனமும் இல்லை, வீட்டிலே இருக்கிற ஐட்டம் தான். பன்னீர் நம்ம வச்சுருப்போமா சொல்லுங்கள்? ஆனால் ராத்திரி ஒன்றரை மணிக்கு பன்னீர் வாசனை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சாரி, ஸ்மெல் பண்ணியிருக்கீங்களா? முருகன் இருந்தால் இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எனக்கு நடந்திருக்கு. ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அது எப்படி நீ இவ்வளோ நேரம் வேலை பார்க்கலான்னு ஒன்றரை மணிக்கு எனக்கு அவசர வேலை இருந்துச்சுன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒன்றரை மணிக்கு ஸ்மெல் அடிக்குது, அவ்வளோ ஸ்மெல் அடிக்குது, பன்னீர் வாசனை, மல்லிகைப்பூ வாசனை. இந்த நேரத்தில் வீட்டில் எப்படி இந்த வாசனை வரும்? நீ வேலை பார்த்தது போதும், நீ போய் தூங்கு அப்படின்னு. ஃபஸ்ட் டே அப்படி நடந்தது. செகண்ட் டே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நடந்தது. பன்னீர் வாசனை வந்தது. எனக்கு அப்படியே ஆச்சரியமாக போச்சு, இது எப்படி வந்து நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி நான் பார்த்துட்டே இருக்கிறப்போ வந்து மனசில் ஒரு பாட்டு, என்ன அறியாமையே ஒரு பாட்டு வந்து வாயில் முருகர் வந்து ஞாபகப்படுத்தி முணுமுணுக்க வைக்கிறாரு. ஸோ அந்த பாட்டை நான் பாடுறப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் வந்து எங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி. Okay, thank you for வாட்சிங் my video friends.